ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாயிருக்கும். ஆண்டவர் நம்மை ஏன் ரட்சித்தார், ஏன் அபிஷேகித்தார், ஏன் ஒரு நல்ல கிறிஸ்துவ வாழ்க்கை வாழ்கிறார்? நம்ம வாழ்கிற நாட்களில் யாருக்காயிலும் ஆசீர்வாதமாய் பிரயோஜனமான நல்ல வாழ்க்கை வாழ கர்த்தர் உதவி செய்வாராக. பெல்ஜியம் நாட்டிலிருந்து ஒரு பெரிய பரிசுத்தவான் லெப்பசி குஷ்டரோகி மத்தியில் ஊழியம் செய்கிறதற்கு மலாக்காய் தீவுக்கு வந்தார். என்ன சம்பவம்? ஹவாய் தீவில் மன்னராட்சி நடந்து கொண்டிருந்த போது அங்கே நிறைய குஷ்டரோகிகள் சிறிய தீவான மலாக்காய் தீவுக்கு அனுப்பப்பட்டார்கள். அவர்கள் மாத்திரம் தனியாய் குடியமற்றப்பட்டார்கள். இதை கேள்விப்பட்ட பெல்ஜியம் மிஷனரியாய் டேவிட் டொமிஷியன் என்பவரை அனுப்பிவிட்டது. அந்த மிஷனரி அங்கே போய் லெப்பசி மத்தியில் ஊழியம் செய்தார். நிறைய பேர் இயேசு வைத்துக் கொண்டார்கள். ஆலயம் கட்டப்பட்டது, பள்ளிக்கூடம் கட்டப்பட்டது, மருத்துவமனை கட்டப்பட்டது. அநேகருக்கு ஆசீர்வாதமாய் கர்த்தர் மாற்றினார். நம்முடைய தமிழ்நாட்டில் கூட தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் பக்கத்தில் பேய்க்குளத்தில் அருமையான ஒரு குஷ்டரோகி மருத்துவமனை உண்டு. குளச்சல் பக்கத்தில் கூட ஒரு இடம் இருக்குது. நெய்யூர் ஆஸ்பத்திரி கண்டூரில் ஒரு குஷ்டரோக மருத்துவமனை இருக்குது. நல்ல ஊழியம் செய்கிறார்கள், அநேகர் ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள். இந்த தேவ மனுஷன் அவங்களுக்கு அடிக்கடி பிரசங்கம் பண்ணும்போது எனது அருமையான சக விசுவாசிகளே பிரியம் அப்படி பேசுவார். பல நாட்கள் ஓடிக்கொண்டிருந்தது. ஆனால் குறிப்பிட்ட ஒரு நாள் வெந்நீரில் தன்னுடைய கை படுகிற ஒரு சந்தர்ப்பம் ஏற்பட்டது. ஆனால் கொதிக்கிற வெந்நி ஆச்சரியம் அவருக்கு உணர்வு வரவில்லை. அவர் அதை பொருட்படுத்தவில்லை. திடீர்னு ஒரு நாள் காலிலே வெந்நி கவர்ந்துருச்சு. எந்த உணர்ச்சியும் இல்லை. அவர் ஒன்றை புரிந்து கொண்டார். குஷ்டரோகம் தன்னை பாதித்ததுன்னு அறிந்து ஒரு முறை பிரசங்கிக்கும் போது அறிந்து கொண்டார். என் அருமை சக குஷ்டரோக சகோதரிகளே சகோதரர்களே என்று பேசும்போது எல்லாருடைய கண்களும் கண்ணீர். காரணம், அவரையும் இந்த தொழுநோய் தாக்கிவிட்டது என்ற எண்ணம் வந்துவிட்டது. ஏன்னா உணர்ச்சியற்ற தோலின் பகுதி தொழுநோயின் ஆரம்பம். தொழுநோயாய் மரித்தார். அவர் மரித்த போது பெல்ஜியம் அரசாங்கம் அவரை ஆனர் பண்ணி அவருடைய சரீரத்தை கொண்டு போக முயற்சித்த போது அவர்கள் முடியாதுன்னு சொல்லிவிட்டார்கள். எந்த கை எங்களுக்கு குஷ்டரோகத்திற்கு பணிபுரிந்ததோ அதை கையை மாத்திரம் எங்கேயாவது அடக்கம் பண்ணுங்கள் என்று சொல்லி அந்த மலாக்காய் தீவிலே அந்த பரிசுத்தவானுடைய கைகளை வெட்டி அங்கே அடக்கம் பண்ணி சரீரத்தை பெல்ஜியம் கொண்டு போய் அடக்கம் பண்ணதாக சரித்திரத்தில் வாசித்தேன். நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது? ஒரு வசனத்தை வாசிக்க கேட்கலாம். யோவான் சுவிசேஷத்திலிருந்து ஒரு வசனத்தை வாசிக்க கேட்கலாம்.
யோவான் பதினஞ்சு பதிமூணு.
யோவான் பதினைந்தாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம்.
ஒருவன் தன் சிநேகிதருக்காக
ஒருவன் தன் சிநேகிதனுக்காக
தன் ஜ ஜீவனை கொடுக்கிற அன்பிலும்
தன் ஜீவனை கொடுக்கிற அன்பிலும்
அதிக அன்பு ஒன்று ஒருவரிடத்திலும் இல்லை.
அதிக அன்பு ஒருவரிடத்திலும் இல்லை. அதை மாதிரி அன்பு இல்லை.
தன் சகோதரனுக்காக ஜீவனை கொடுக்கிற அன்பு. அன்பில்லாதவன் தேவனை அறியான். தேவன் அன்பாகவே இருக்கிறார். உறவினர்கள், நண்பர்கள், அண்டை அகலத்தார் யாருக்காகிலும் உங்கள் அன்பை வெளிப்படுத்துங்கள். அதன் மூலமாக கிறிஸ்துவின் அன்பை வெளிப்படுத்துங்கள். ஹல்லேலூயா. நீங்க என்ன செய்றீங்க இயேசுவுக்காக? ஏதாவது ஒன்று இயேசுவுக்காக செய்யுங்கள். ஹல்லேலூயா. நம்மால் இயன்றதை செய்யுங்கள். என்ன நான் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கிறேன், என் குடும்பத்தை ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கிறேன், என் திருச்சபையை ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கிறேன். உங்கள் வாழ்க்கையை ப்ராக்டிஸ் பண்ணுங்க. நல்ல வாழ்க்கை வாழ்கிறோம் இயேசுவுக்காக, ஏழைகளுக்காக ஏதாவது ஒன்று செய்யுங்கள். நீங்க ஆசீர்வாதமாக இருப்பீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜீவனை கொடுக்கிற அன்பிலும் சகோதரனுக்காக வேற அன்பு ஒன்றுமில்லை. இந்த பரிசுத்தவானுடைய சம்பவம் உங்களுக்கு சாட்சியாய் மாறுவதாக. ஆமென். ஜனங்கள் விடலை, கையையாகிலும் வெட்டி எங்க மலாக்கை தீவில் அடக்கம் பண்ண கேட்டார்கள். இப்படிப்பட்ட நல்ல வாழ்க்கை வாழ கர்த்தர் கிருபை தருவார். ஜெபிக்கலாமா? பரலோக தகப்பனே, இந்த நாளை பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாக்கி தாரும். நன்மையும் கிருபையும் தொடரட்டும். பாதுகாவல் பராமரிப்பு இருக்கட்டும். மற்றவர்களுக்காக ஏதாவது ஒன்று செய்கிற அன்பு பாராட்டுகிற நல்ல நாட்களாய் மாறட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். நாளை உங்களை சந்திக்கிறேன். அது ஒரு அன்பு கிருபை உங்களை தாங்குவதா. God bless you. Have a nice day.